வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 63 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpattu 31 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerur பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerur Melmaruvathur போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டர் தாங்க. சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்டு. தாம்பரத்துக்கு இந்த இடத்துல இருந்து பஸ்ஸே போகுதுங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு போகிற ரூட்டு. ஸோ ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க இந்த இடத்துல. பவுண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. அதுதாங்க நம்ம பவுண்ட்ரி. இந்த பக்கம் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரப்பு தெரியுது பாருங்கள், அதுதான் பவுண்ட்ரி. இந்த இடத்தோட ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 சைடுமே ரோடு வருதுங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ரோடு. வீடியோவோட ஃபஸ்ட்லேயே காமிச்சிருப்பேன். அதுக்கு அப்படியே பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் ரோடுங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட போகிறாங்க. இந்த இடத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டே ரோடு தாங்க. 3 பக்கமும் ரோடு வந்துடும். ஸோ புஞ்ச இடங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டு. ஸோ ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இடம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பவுண்ட்ரியே பார்க்கணுன்ட்டு அவசியமே இல்லை. இதுக்கு வந்து ரோடுக்கு அப்படியே பேக் சைடுங்க. கார் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு. அப்படியே அதுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெட்டல் ரோடுங்க, ஜெல்லி ரோடு. ஸோ இந்த இடத்தோட ஜெல்லி ரோடோட ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கார் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயரான இடங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்ட் நல்லா ஸ்கொயராக இருக்கும். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா 60 சென்ட் இருக்குங்க. ஸோ இதை ரெண்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். 30 சென்ட் ஒருத்தருக்கும் 60 சென்ட் ஒருத்தருக்கும் வாங்கிக்கலாம். ஸோ நல்ல மணல் பூமி தாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சடு மண் தாங்க. ஸோ நீங்களே பாருங்கள், வீடியோவில் பார்த்தாலே தெரியும்.
ஸோ ரெண்டு பக்கமும் நமக்கு ரோடு அப்ரோச் இருக்குங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை 55,000 சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட்டு ப்ளஸ் 60 சென்ட்டு ரெண்டும் கட் பண்ணியும் கொடுக்க முடியும். இபி வந்து பார்த்திங்கன்னா இபி போஸ்டர் நம்ம இடத்தோட பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்கிறாங்க. சைட்டு விசிட்டுக்கு மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.